அப்பந்தான் அவனுக்கும் நல்லா தெரியும் ஆனா இப்ப ஊர் பேர் மட்டும் சொல்ல மாட்டேன் அப்புறம் உண்டாக்கி அவரை அதிகப்படுத்துறீங்களா ஒரே காலேஜ் படிச்சவங்க ஆமா இவ்வளவு காலேஜ் டிராமாவில் நாங்க ரெண்டு பேரும் நாலு வருஷம் சேர்ந்தாப்புல இயர்ஸ் அவன் ஹீரோ நான் காமெடி என்னுடைய அவனுடைய ஆக்டிங் என்னுடைய பாட்டிங் இதுக்கு கப்பு ஷீல்டு தப்பு மெடலு கிடலு இன்னும் என்னென்ன சார் அவன் ஒரு அசகாய சூற அபூர்வ பிறவி அப்படியா இப்ப நான் அவ்வளவுதான் சொல்லுவேன் உங்க பொண்ணு ஒரு அபூர்வ பிறவி இல்லையா உங்க பொண்ணுக்கும் இவனுக்கும் பொருத்தம் ரொம்ப கரெக்ட் ரொம்ப கரெக்ட் சார் வெரி குட் அதுதான் எனக்கு தேவை அவன் ஃபெயில் ஆனா அப்புறம் நோ சான்ஸ் ஆமா அப்புறம் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகாது எனக்கும் கல்யாணம் ஆகாது அதாவது எனக்கு நான் எதுக்கு சொல்ல வரேன் அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்காம நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன சபதம் பண்ணிருக்கேன் நல்ல இல்ல ஆமா ச அப்ப இன்னைக்கு சாய்ந்தராமனை நான் இங்க அடைச்சிட்டு வரேன் எல்லாம் நேரா பேசிட்டு கைபிடிச்சு கடிமணம் புரிய ஒருவர் வந்திருக்கிறார் யார் அது அடக்கி ஆள வந்தார் ஆண்டார் மகன் அழகு சிங்கபுரம் அவர் எங்கே இருக்கார்

இந்த விஷயம் மாத்திரம் கொஞ்சம் விபரமா சொல்லுங்க அறுபது வேலி நிலம் அறுபது வேலி நிலம் அறுபது ஏழை குடும்பங்களுக்கு நிவாரணம் உங்களுக்கு கொடுத்தா நீங்க கர தேங்காயிடுது வழிபிள்ளையாருக்கும் குடங்குறீங்க எனக்குன்னா என்ன ஏழைகளுக்குன்னா என்ன மாமா சும்மா சொல்லுங்க ரொக்கம் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நூறு கைத்தறிக்கு மூலதனம் அப்புறம் அவ சம்மதத்தை பெறணும் என் மதிப்பிற்குரிய எதிர்கால மாமனாருக்கு எனது அன்பு கறிந்த வணக்கங்கள் சந்தேகமே வேண்டாம் சம்மதம் பெற்று விடுவேன் தம்பி கல்மழை பொழியும் சொல்மழை பொழியும் காத்துக்கொள்ள கவச்சம் தேவை ஆடும் பெருங்காற்று உங்கள் அபூர்வ மகள் அசையா மலை உங்கள் அபூர்வ மருமகள் என்னமாமா நீங்க ஒரு அழகான பெண்ணு ஏதோ ஆத்திரத்திலையோ ஆக்ரோஷத்திலையோ அர்த்தம் இல்லாம ஆர்ப்பாட்டம் செஞ்சா அதுக்காக அசந்து போறது ஆண்மை அதை ரசிக்கணும் அனுபவிக்கணும் ஆனந்தமா ஏத்துக்கணும் அப்புறம் ஏட்ட திருப்பணும் அந்த ரகத்தை சேர்ந்தவன் தான் இந்த ஆடவன் தான் நான் நிறுத்துகிறேன் நீ ஆரம்பி நமது பேட்டி முடிவரை அப்பா வர பேட்டி முடிந்து விட்டது மனோரமா என்ன மனோரமா மனிதனை மதித்து நிற்க மாட்டாள் நின்றால் பார்க்க மாட்டாள் பார்த்தால் பேச மாட்டாள் பேசினால் பல் உதிர அடிப்பாள் என்றெல்லாம் பல்குசாமல் பேசுகிறார்களே அதில் நூறில் ஒரு பங்கு கூட உண்மை இல்லையே வரம்பை தாண்டாதே வம்பு வளர்க்காதே அத்து மீறாமல் அன்பை வளர்ப்பது எப்படி பம்பு பேசாமல் வசீகரிப்பது எப்படி வரம்பு மீறாமல் கரம் பற்றுவது எப்படி கரம் பற்றாமல் என் காதல் நிறைவேறுவது எப்படி வேடம் போல் வம்பு செய்து பார்க்கிறார் கொஞ்சம் பேச இடம் கொடுத்தால் கையையும் பிடிப்பாய் போல இருக்கிறதே அதற்கும் அனுமதி பெற்றிருக்கிறேன் என்ன அன்பே ஆரமுதே கண்ணம் பத்ரம் கண்ணம் காத்திருக்கிற

வீட்டுக்குள்ள வர்றோம் யாரும் இல்லன்னா ஒரு ஆட்டு குட்டி சொல்லிட்டு போடுவேன் அதே போல உங்ககிட்ட சொல்லிட்டு நான் வரேன் ஐயா இருங்க இருங்க எங்க அண்ணா ஊங்குமா மாட்டேங்குமா சொல்லிட்டு போட்டுமே அடுத்த ஓட்டு பொண்ணு கட்டிக்கிறேன் இல்லன்னா அதுக்கு அடுத்த ஓட்டு பொண்ணு இல்லன்னா பக்கத்து ஓட்டு பொண்ணு எழுத்து ஓட்டு பொண்ணு இல்ல கோடி ஓட்டு பொண்ணு இல்ல கடைக்கு ஓட்டு பொண்ணு இல்ல இப்படி இங்கே வந்துட்டு போறேன் இல்ல இல்ல எங்க அண்ணா சரியான சொல்லு அத பாரு சரின்னு சொல்லும் அது வரும் நான் இங்க இருக்கணும் என்னால முடியாது அவன் வெறும் கத்தியோட போயிருக்கான் திரும்பி தலையோட வருவான் சாட்சி சொல்ல நம்ம கிட்ட சக்தி கிடையாது நான் வரேன்

ஏய் நன்கொடைக்கு ஊருக்கு போற சொல்றான் நன்கொடை வாங்கிட்டு போறான தவிர நாலு நாள் கழிச்சு என்ன சார் சவிக்குமான துணி கொடையால மூடிக்கிட்டு போறான் போடா போடா சார் சார் அவரை பார்த்தா அப்படி தெரியல சார் உங்களை பார்க்கணும்னு ஒத்த கால நின்றுகிட்டு இருக்காரு சார் அங்க ஒத்த கால ஆமா சார் ஒரு கால என்னாச்சு ஒரு வார்த்தைக்கு சொல்றேன் சார் ஓஹோ கூட ஒரு அம்மாவும் வந்திருக்காங்க ஆளை பார்த்தா மைனரா தெரியுது இவரு ஓ நான் மறந்துட்டேன் சார் அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல அதுக்காக வேண்டி உங்களுக்கு வாழ்த்துக்கள் பாடிட்டு போறான்னு வந்திருக்காரு வாழ்த்துக்கள் ஆமா சார் நாக்கல கற்பூரத்தை வச்சு கொடுத்து சரி சரி வர சொல்லு சரி சார்

இங்கேயாவது கடை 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 நடந்தா வந்து நின்னு மூணு பெல் அடிப்பேன் உட்கார்ந்து நாலாவது மணி அடிச்சா சோத்துக்கு ஓடணும் நாலாவது மணியா பெல்லு பெல்லு பல்லு உடைச்சுக்கோ பல்லு கல்லு கூட தர உடைச்சுக்கோ பல்லு இல்ல பெல்லு பெல்லு சரி அப்ப சொல்லிக்க தயாரிக்கியா வணக்கங்க வணக்கங்க ஊர்த்தியா ஆமா நீ ஆளு கிட்ட சொல்லி அமைச்சேன் ஆளாப்பா திறந்த ஊர்ல நாய் வணிகமா நுழைஞ்சிட வேண்டியதுதானே உட்கார் உட்கார் உட்காரமா

வா, வந்திருவா. சார், அம்மா என்ன உள்ள சுன்னாம் படித்துக்கிறேன் நாங்களும். பட, சுன்னாம் படிக்கிறேன் பெளியான் அருப்பா. தம்பி, சிந்தனையை போய் தொட்டுப் பார். புராண கதையில வள்ளுவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா கேள்விப்பட்டிருக்கேன் அவருடைய சம்சார வாசிக்க பத்தி தெரியுமா ஆமா அந்த அம்மா கிழத்தடியில தண்ணி மூட்டு இருக்காங்க இவர் இங்க நூறு நூத்துக்கிட்டு இருந்தார் இது அருந்து போச்சுன்னு சொல்லி பாசுகிண்டார் அப்ப அந்த அம்மா தண்ணி மொண்டவங்க இத வந்துட்டாங்க அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க இந்த ராட்டினத்துல கூட அப்படியே இருக்குது கிணறு அங்கேயே இருக்குது கயிறு அங்கேயே இருக்குது அம்மா இங்கே இருக்கிறாங்க அத போல கூப்பிட்ட உடனே மாவு பூசிக்கிட்டு இருந்தவ கடனை தவறாதபடி வந்து நின்னா பாத்தியா உன்ன ஆயிரம் தடவை கூப்டா ஆயிரத்தி ஒன்னாவது தடவை நான் வந்து உன்னிட்ட விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கேன் கடமை தவறாத பத்திரியை பாத்தியா கூப்டா இந்த மாதிரில வந்து நிக்கணும் இப்படி வந்து கூப்பிடுறேன் அந்த முகத்துல இருக்கிற பவுடலாம் சீக்கிரமா உங்களுக்கு எங்க காலை கால்ல கால கூடாது கால விடாறதல்ல காலை வணக்கம் அதாவது சூரிய உதயத்துல வணக்கம் பண்றான் வணக்கம் வணக்கம் இந்த சிறிய அன்பளிப்பை பெருசா நினைச்சு வாங்கிக்கோ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுக்காக சரி அப்ப நேரமாச்சு நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம் அப்படியா நாங்களும் போட்டிங் தான் போறோம் அங்க உங்களை பண்றோம் நல்லது வணக்கம் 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 என்னங்க நாலஞ்சு நாள் கழிச்சு வந்து கேட்பாங்களா இல்லையா நல்லவாட அவங்க முன்னாள் கேட்கப்படாது என் மானம் போகுது போகுது